குறைகளை நிறைவாக்கிக் கொள்ளுகிறது நல்லது இல்லை, நான் அதை தவறுன்னு சொல்ல, அது நல்லது தான். ஆனால் ஆடுகளுடைய சுபாவங்கள், மனநிலையை பாருங்க. நான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடினால் பின்பு இவைகள் எல்லாம் எனக்கு கூடவே கூட்டி கொடுக்கப்படும். கர்த்தருக்கென்று நான் ஒரு படி கீழ்ப்படிந்து போவேன் என்றால் பத்து படிகளை ஏறி வர கர்த்தருடைய கிருபை என்னை தாங்கி வழி நடத்தும். என்ன, இதுதான் விசுவாசினுடைய மனநிலை, ஆடுகளுடைய மனநிலை. இது எங்கும் போகாது. நீதிமொழிகள் ஏழாவது அதிகாரத்திலே வாசித்தா தெரியும், மாடு அடிக்கப்படுகிறதை போல, பறவை தன் கண்ணியை அ- அடியாது போய் சிக்கிக் கொள்கிறதை போல, விலங்கிடப்படுகிறவன் கடந்து செல்வதை போல, ஒரு வேறொருவனுடைய மனைவி பின்னாலே சந்து முனையிலே ஒரு வாலிபன், பேதையான வாலிபன் போனான் என்று வாசிக்கிறோம். அந்தி சந்தி வேலை இல்லை, இரவு வேலை இல்லை, சாயந்தர வேலை இல்லை, எல்லாம் வாசிக்கிறோம். இது அப்படி இல்லை. இது வனாந்திரம் என்றாலும் பரவாயில்லை, மழையாக இருந்தாலும் பரவாயில்லை, காடாக இருந்தாலும் பரவாயில்லை, மழையாக இருந்தாலும் பரவாயில்லை, வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லை, என் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம். என் காரியம் வாய்க்க வேண்டும் என்று வரவில்லை, கர்த்தருடைய வார்த்தை மீது இருக்கிற தாகம் அதுதான் ஆடுகளாக மாற செய்யும். இது இந்த தாகம் வரவழைக்கிறது பரிசுத்தாவினுடைய கிரியையிலே ஒன்று. இது தேவன் தொட்ட ஆத்துமாக்கள் என்று சொல்ல வருகிறேன். தேவனுடைய தொடுதலுக்காய் காத்திருக்கிற ஆத்துமாக்கள் சுவிசேஷ மைதானத்தில் இருக்கும். அது அங்கு சந்திக்கப்பட்ட பிறகு இங்கு அது கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட உடன் ரட்சிக்கப்பட்டோரை கர்த்தர் சபையில் சேர்க்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த ஆடுகளாக வந்ததனுடைய ரகசியங்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அது அவர்கள் கொடுத்த கனிகளை சொல்லியிருக்கிறேன். அதனால கர்த்தருடைய மனதுருக்கம் பீறிட்டு வருகிறது. ஜனங்கள் எல்லாம் ஆடுகளாக இருக்கிறாங்க, ஆனால் மேய்க்கிறதுக்கு மேய்ப்பன் இல்லை. மனதுருகி அநேக காரியங்கள் அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். வெகு நேரம் சென்ற பின்பு, நல்லா புரிந்து கொள்ளுங்க, வெகு நேரம் சென்ற பின்பு, இது வனாந்தரமான இடம், வெகு நேரமும் ஆயிற்று. கர்த்தரை ஏற்றுக்கொண்டு உடனே ஏதாவது நடக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஒன்றும் இதில் வரமாட்டாங்க. உபதேசத்தில் மூல உபதேசம் காத்திருத்தல். உன் காரியம் சித்திக்கப்பட்ட காத்திருத்தல், உன்னை குறித்து காத்திருத்தல், உங்கள் ஜீவியத்துக்காக காத்திருத்தல், உங்கள் பரிசுத்தத்துக்கு காத்திருத்தல், கர்த்தருடைய ஆவிக்காக காத்திருத்தல், கர்த்தருடைய திருவிருந்துக்காக காத்திருத்தல், தேவ சமூகத்தில் காத்திருத்தல், இரவெல்லாம் விழித்து ஜெபித்து கர்த்தருக்காய் காத்திருத்தல், கர்த்தருடைய கிருபைக்காய் காத்திருத்தல், அதிகாலையில் உபவாசத்தை காத்திருத்தல், எவ்வளவோ காத்திருத்தல் இருக்கிறது. நம்ம ஆட்கள் உலக பிரகார காரியத்துக்கு காத்திருக்க மாட்டாங்க, உபதேசத்தில் வராது. காத்திருத்தல் தான் இதனுடைய ரகசியம். வெகு நேரமாயிற்று, வெகு நேரமாயிற்று. ஏற்றுக்கொண்ட ஒன்று நடக்கலை, என்ன என்னமோ இயேசு நினச்சி போனோம். இந்த ரெண்டாம் கட்ட நிலையெல்லாம் இல்லை.